சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உனக்கு மிரண்டு போகும்படியான ஒரு செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். உனக்கு செய்வினை இருக்கிறது, உனக்கு நல்லது நடக்கக்கூடாது என்று பல சூழ்ச்சிகள் உன்னை சுற்றி நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால், இந்த செய்வினை செய்தவர் எங்கே இருக்கிறார் என்று இந்த சாயப்பாவினிடத்தில் பலமுறை நீ தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். என் வாழ்க்கையில் எனக்கு இது போன்ற செய்வினைகளை செய்வதற்கு யாருக்கு மனம் வருகின்றது? என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கினால் அவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கிறது என்று மீண்டும் மீண்டும் என்னிடத்தில் அவர்களை பற்றியே கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் குழந்தைக்கு சாயப்பா சொல்கின்றேன், நீ இருக்கின்ற இடத்திலிருந்து பத்தடி தூரத்தில்தான் இவர்கள் இருக்கிறார்கள் என்று. அப்படியானால் இது மிரண்டு போகின்ற செய்திதானே. யாரோ எங்கோ இருந்து நமக்கு இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்கிறார்களோ என்று நினைக்கும் பொழுது சாயப்பா இதோ இந்த இடத்திலிருந்துதான் இவர்கள் நமக்கு செய்கிறார்கள் என்று சொல்லிவிட்டாரே, அப்படியானால் இது யாராக இருக்க முடியும்? இவர்கள் எப்படி நம் வாழ்க்கையில் வந்து நமக்கு இந்த செய்வினைகளை எல்லாம் செய்தார்கள் என்று சொல்லி என் குழந்தை யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அப்பா உனக்கு ஒரு சூழ்ச்சியை சொல்கின்றேன், நீ கவனமாக கேட்க. என் குழந்தையின் நம்முடைய எண்ணங்களும் நம்முடைய சிந்தனைகளும் நம்மை விட்டு வழி தடுமாறி செல்லும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு எதிர்மறையான விஷயங்களை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். அப்படி கொடுக்கும் பொழுது உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களுக்கு அது சாதகமாக மாறிவிடுகின்றது. அதாவது ஒரு செய்வினை ஒருவரின் உடலுக்குள் நுழைய வேண்டும் என்றால் அந்த இடத்தில் அதற்கான வாய்ப்புகள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். யாருடைய மனதில் எதிர்மறையான எண்ணங்களும் எதிர்மறையான சிந்தனைகளும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை தவறாகவே நினைக்கின்ற ஒரு எண்ணமும் இருக்கின்றதோ அவர்களுக்கு ஒரு சிறிய செய்வினையாக இருந்தாலும் கூட உடனே அவர்களை சென்று தாக்கிவிடும். ஒரு சிறிய விஷயமாக இருந்தால் கூட அது அவர்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பினை உருவாக்கிவிடும் என்பதனை நீ மறக்காதே. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ எப்பொழுதும் போல மனமகிழ்ச்சியோடு இங்கிருந்து சென்று விட்டால் அது போதும். இந்த சாயப்பா பெருமகிழ்ச்சி அடைவேன். ஆனால் இங்கு அப்படியாக நடக்கின்றது. உன் வாழ்க்கை நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் பார்த்தால் இந்த சாயப்பாவிற்கே அது அத்தனை ஆச்சரியத்தை கொடுக்கின்றது. உனக்கு இந்த சாயப்பா நான் துணையாக இருக்கிறேன் என்பதனால் நீ எந்த இந்த அளவிலாவது வாழ்க்கையில் தப்பித்து கொண்டிருக்கின்றாய். இந்த அளவிலாவது இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை கடந்து நீ வந்து கொண்டிருக்கின்றாய். இல்லாது போனால் இந்த வாழ்க்கை உன்னையும் அதை பார்த்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உன்னையும் வேதனைப்படுத்தியிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஆனாலும் இந்த வேதனைகளையும் சோதனைகளையும் தாண்டி பல செய்வினைகளுக்கு ஆளாகி இந்த வாழ்க்கையில் பல நன்மைகளை தொலைத்து விட்டாய் என்பதும் உண்மைதான். இந்த சாயப்பா உன் முன்னால் நிற்கிறேன் என்றால் நிச்சயமாக இதற்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும் அல்லவா? எல்லோராலும் அவ்வளவு சாதாரணமாக தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் எதுவும் இங்கு நடக்கவில்லை. எல்லோராலும் அவ்வளவு எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்களாகவும் இது எனக்கு தோன்றவில்லை. ஏனென்றால் செய்வினைகள் என்று சொன்ன உடனே என் குழந்தைகளுக்கு பயம் எங்கிருந்தோ தானாக தொற்றிக் கொள்கின்றதல்லவா? எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் தன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் அதிகமாக விட்டுவிடத்தான் நினைக்கின்றார். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று யோசித்து உன்னை உன்னை செய்த தவறுகளை திருத்திக் கொள்ள ஒரு பொழுதும் நீ நினைக்கவில்லை. நீ என்ன தவறு செய்தாலும் நிச்சயமாக அந்த நேரத்தில் நான் உன்னோடு தான் இருந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நான் உன்னோடு தான் இருந்து உனக்கான வெற்றி எப்பொழுதும் உறுதி செய்து தந்து கொண்டே இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சாயப்பாவிற்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் நன்றாக புரிந்து கொண்டது. உனக்கு செய்வினைகளை செய்தவர்களும் உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தவர்களும் வேறு எங்கும் இல்லை, உனக்கு மிகவும் அருகாமையில் தான் இருக்கிறார்கள் என்று. ஏனென்றால் இவர்கள் இப்பொழுது கூட, ஏன் சில நிமிடங்களுக்கு முன்பு கூட உன்னிடத்தில் நல்லபடியாகத்தான் பேசிவிட்டு சென்றார்கள். இவர்களை நீ வெகுளித்தனமாக இந்த வாழ்க்கையில் நம்பி இருக்கிறாய் என்பதுதான் இந்த சாயப்பாவிற்கு மிகுந்த வருத்தத்தை கொடுத்து விட்டது. இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் யாருக்கும் இங்கு எந்த வகையிலும் எந்த ஒரு உண்மைகளையும் சரி செய்து கொடுக்க தயாராக இல்லை. ஆனால் வேண்டுமென்றே உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான கஷ்டங்களை கொடுப்பதற்கு மட்டும் இவர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும், எந்த இடத்தில் உன்னை பழி வாங்கலாம், எந்த இடத்தில் உன்னை இப்படியே நிற்க வைத்து விடலாம் என்பதனைத்தான் இந்த சாயப்பா முன்னிலையில் இவர்கள் எல்லோருமே எதிர்பார்க்கின்றார்கள். அதாவது நீ சொல்கின்ற விஷயங்கள் எல்லாமே சற்று புரிகிறதா என்று பார். என் அன்பு குழந்தையே, செய்வினைகள் செய்கின்றவர்கள் எப்பொழுதும் ஒரு பொருளை வைத்தோ அல்லது மந்திர ஜாலங்களை வைத்தோ தான் உனக்கு அதனை செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளிலேயே உனக்கு செய்வினைகளை அவர்கள் வைத்து விடுகிறார்கள். எப்படி என்று யோசிக்கின்றாயா? நம்மோடு நேர்மறையான இன்பத்தோடு ஒருவர் பேசும்பொழுது நமக்கு நேர்மறையான சிந்தனைகள் வரத் தொடங்கிவிடும். நேர்மறையான எண்ணங்களோடும் பேசாமல் யார் ஒருவர் எதிர்மறையான எண்ணங்களோடு உன்னோடு பேசுகின்றார்களோ அவர்கள் பேசுகின்ற வார்த்தையையும் நீ நம்பி விடுகின்றாய். அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதனை நீ அப்படியே ஏற்றுக்கொள்ள தான் நினைக்கின்றாய். ஏனென்றால் உன்னுடைய நம்பிக்கைக்குரியவர்கள் அல்ல, நீ வாழ்கின்ற வாழ்க்கையை பார்த்து சந்தோஷப்படுகின்றவர்கள் அல்லவா என்பது எல்லாம் நீ நினைத்தது மிகப்பெரிய தவறு. எந்த இடத்தில் சறுக்கி விடுவாய், உன் காலை பிடித்து இழுத்து கீழே தள்ளி விட்டு விடலாம் என்பதுதான் இவர்களின் எண்ணம். உனக்கு கெடுதலை செய்ய வேண்டும், உன் வாழ்க்கையில் அழிவினை உருவாக்க வேண்டும் என்றால் எப்பொழுதும் உன்னோடு தான் இருந்து கொண்டிருக்க வேண்டும்.
எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை அவர்கள் தந்துவிட எண்ணாமல் எல்லா சூழ்நிலையிலும் உன்னை காயப்படுத்துவதற்கு துணிந்து விட்டார்கள். உனக்கு மிகவும் அருகாமையில் இருக்கின்ற இவர் எப்பொழுதுமே உன்னை அழிப்பதையே தன்னுடைய மிகப்பெரிய வேலையாக நினைத்து தனக்குள் கங்கணம் கட்டிக்கொண்டு சுற்றி திரிகின்றவள். ஆனால் வெளியில் நடிப்போ நடிப்பு என்று சொல்வது போலத்தான் உன்னிடத்தில் பேசும்பொழுதும் சரி, நீ சொல்கின்ற ஒவ்வொரு கேள்விகளுக்கும் உனக்கு பதில் சொல்லும் பொழுதும் சரி, எல்லா விஷயங்களையும் சரியாக செய்கிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா செய்திகளுமே இந்த வாழ்க்கையில் உன்னை மிகுதியாக வேதனைப்படுத்தியது என்பதனை மறக்காதே. அருகில் இருந்து கொண்டே வேண்டுமென்று உனக்கு பல இன்னல்களையும் பல சோதனைகளையும் இவர்கள் தந்து கொண்டிருக்கிறார்கள். உனக்கு இந்த வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உனக்கு கண்முன்னால் தவறாகவே சித்தரிக்க இவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். நீ எப்பொழுதும் மற்றவர்களுக்கு நல்லதை நினைப்பாய், ஆனால் உனக்கு நல்லதை நினைக்க இங்கு யாரும் இல்லை என்பதுதான் உண்மை. வேண்டுமென்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு பல சோதனைகளை கொடுக்க இவர்கள் எப்பொழுதும் தயாராக இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த நிலையிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும் என்றால் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இந்த சாயப்பா என்னுடைய வார்த்தைகளை கேட்டு எப்பொழுதும் இந்த மனிதர்களிடத்தில் நீ தேவையில்லாத எந்த ஒரு சிந்தனைகளையும் உனக்குள் வளர்த்து கொண்டிருக்காமல் உனக்கான பெரும் மகிழ்ச்சியான எங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தொடர்ந்து வந்து நடக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. செய்வினை செய்தவளே எங்கிருக்கிறாய் என்று கேட்டாயானால் நான் அடையாளம் காண்பித்து கொடுத்துவிட்டு சரியாக உன் அப்பா சொல்கிறேன், ஒரு பத்தடி தூரத்தில் இருக்கின்ற ஒரு பெண் உன்னிடத்தில் பேசும் பொழுதே அவளின் முக பாவனைகளை சற்று கவனித்துப்பார். எந்த இடத்தில் உன்னை கவிழ்க்கலாம், எந்த இடத்தில் உன் வாழ்க்கையை அழிக்கலாம், எப்பொழுது அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு இவள் சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றாள். உன்னை சுற்றி வந்து இவள் கொடுக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் மேலும் மேலும் உனக்கு மிகுந்த கஷ்டங்களை கொடுத்திருக்கிறது. ஆனால் நீ அவளிடத்தில் எப்பொழுதும் சென்று பேசிப்பார், உன்னிடத்தில் மிகுந்த இனிமையாக பேசுவாள். ஆனால் இவளை கண்டுபிடித்ததற்கு உனக்கு ஒரு வாய்ப்பை நான் கொடுக்கின்றேன். அது எப்படி தெரியுமா? பேசுகின்ற வார்த்தைகளில் இனிமை இருக்கும், அதே நேரத்தில் உன்னை சுற்றி நடப்பதை எல்லாவற்றையும் தெரிந்து கொள்கின்ற ஆர்வமும் இருக்கும். உனக்கு ஏதும் நல்லது நடந்துவிடுமோ என்கின்ற பயம் அவள் கண்களில் எப்பொழுதும் தெரிந்து கொண்டே இருக்கும். பல இன்னல்களையும் பல சோதனைகளையும் கடந்து நீ உன்னோடு இருந்து உனக்கு பெற நினைக்கின்றேன். ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான். இவர்களை யார் என்று உனக்கு அடையாளம் காட்டிக் கொடுப்பதும் இந்த வாழ்க்கையில் இத்தனை நாளும் மறைந்து கிடக்கின்ற இந்த உண்மையை தெரிந்து கொள்வதற்காகத்தான் வாழ்க்கையில் எல்லாமே தவறாக நடக்கின்றது. ஏதோ யாரோ நமக்கு எதையோ செய்துவிட்டார்கள் என்று நீ சொல்லும்பொழுது உன்னோடு இருந்து கொண்டு இவர்கள் மற்றவர்களை உனக்கு கை கண்டுபிடித்து கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தன்னுடைய வார்த்தைகளால் மட்டும்தான் இவர்கள் உனக்கு செய்வினைகள் செய்திருக்கிறார்கள் என்று இந்த சாயப்பா சொல்கின்றேன். தேவையில்லாத விஷயங்களை உன் மனதிற்குள் கொண்டு வந்து தேவையில்லாத எண்ணங்களை உனக்குள் புகுத்தி கொண்டு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய கஷ்டங்களை எல்லாம் இவர்கள் தந்து கொண்டிருக்கின்றார்கள். இனியும் இவர்களை விட்டு வைத்தால் என் குழந்தை உனக்குத்தான் கஷ்டம். இவர்களை விட்டு ஒதுங்கி இல்லை என்றால் இவர்களோடு எப்பொழுதும் நீ கவனமாக இரு. யாரையும் சற்றென்று நம்மால் ஒதுக்கிவிட முடியாது. யாரையும் இந்த வாழ்க்கையில் சற்றென்று நம்மால் காயப்படுத்தி விட முடியாது. ஆனால் இவர்களை நீ தவிர்க்கலாம், அல்லது இவர்களை விட்டு நீ விலகி நடக்கலாம். அதில் எந்த தவறும் இல்லை. எல்லாமும் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தி இந்த வாழ்க்கையில் உனக்கான பக்குவத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் சாயப்பா சொன்னவளை அடையாளம் கண்டு கொள்வதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் தேவையில்லாமல் பேசுவது என்ன, தேவையோ பேசுவது என்ன என்பதனை இவளிடத்தில் உன்னால் சரியாக தெரிந்து கொண்டு விட முடியும் என்பதனை நீ மறக்காதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். எதற்கும் கவலை கொள்ளாதே. எந்த ஒரு விஷயமும் தவறாக நடந்து முட முடியாது. அதற்கு நான் அதற்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன் என்பதனை நீ சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.